அன்புள்ள மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க நலமோடையும் மகிழ்ச்சியோடையும் இருப்பீங்கிற நம்பிக்கையோட இன்றைக்கான பாடத்துக்குள்ள போகலாம் வாங்க. ஆசிரியர்கள் நாங்க மாணவர்களாகிய உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறோம். மாணவர்களும் நீங்க அதற்கு சரியான பதில சொல்றீங்க. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நேற்று மாலை நீ என்ன செய்தாய்? இந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? நான் பாடம் படித்தேன் அப்படின்னு பதில் சொல்லுவீங்க இல்லையா? இந்த பதிலை தான் எல்லா மாணவர்களும் சொல்வாங்க அப்படின்னு இல்ல, ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு பதில் சொல்வாங்க. இப்ப பாருங்க, நான் பாடம் படித்தேன் அப்படின்னு சொல்லுவீங்க, நான் படித்தேன் அப்படின்னு சொல்லலாம், பாடம் படித்தேன் அப்படின்னு சொல்லலாம், இன்னும் சுருக்கமா படித்தேன் அப்படின்னு கூட நீங்க பதில் சொல்லலாம். இப்ப நீங்க சொன்ன இந்த நாலு பதில்களையும் பாருங்க. இந்த நான்கு பதில்லையும் எந்த பதில் முழுமையான ஒரு பதிலா இருக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. நான் பாடம் படித்தேன் அப்படிங்கிற பதில் தான் ஒரு முழுமையான பதிலா இருக்கு இல்லையா? இப்போ இந்த பதில்ல ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று சொற்கள் வந்திருக்குது. இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களை அமைத்தலுக்கு பெயர் தான் சொற்றொடர் அமைப்பு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. சொற்றொடர் அமைப்பு முறை என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைக்கான பாடத்துல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சொற்றொடர் அமைப்பு முறைக்கு மூன்று உறுப்புகளை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அதில் ஒன்று எழுவாய், இரண்டு செயப்படு பொருள், மூன்று பயனிலை. ஒரு தொடர் அமைவதற்கு முக்கியமான மூன்று உறுப்புகள் எழுவாய், செயப்படு பொருள், பயனிலை. இந்த மூன்று உறுப்புகளும் தான் ஒரு தொடர் அமைவதற்கு அவசியமானதா இருக்கு. அப்படி அவசியமானது, அதாவது ஒரு தொடர் அமைவதற்கு அவசியமான இந்த மூன்று உறுப்புகளை பற்றி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதலில் எழுவாய் என்றால் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இது எல்லாம் ரொம்பவும் எளிமைதான், நீங்க ரொம்பவும் கடினம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இங்க நான் ஒரு தொடர் கொடுத்திருக்கேன், இந்த தொடரை நீங்க படிச்சு பாருங்க. குமரன் மிதிவண்டியை ஓட்டினான். குமரன் மிதிவண்டியை ஓட்டினான். இப்போ ஒரு தொடர்ல செயல் நடைபெறுவதற்கு எந்த சொல் காரணமாக இருக்கிறதோ அதுதான் எழுவாய். இங்க ஓட்டுதல் அப்படிங்கிற செயல் நடைபெறுவதற்கு யார் காரணமா இருக்காங்கன்னு சொல்லுங்க. குமரன். சரியா சொன்னீங்க, குமரன். அப்போ குமரன் என்பதுதான் எழுவாய். ஒரு தொடரில் ஒரு செயல் நடைபெறுவதற்கு யார் அல்லது எது காரணமாக இருக்கிறதோ அந்த சொல்தான் எழுவாய். இதை வச்சும் நீங்க எழுவாய் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அடுத்ததா யார், எது, எவை போன்ற வினாக்களுக்கு விடையாக அமையும் சொல்லும் எழுவாய்தான். மறுபடியும் சொல்றேன், யார், எது, எவை ஆகிய வினாக்களுக்கு விடையாக எந்த சொல் அமைகிறதோ அந்த சொல்தான் எழுவாய். இப்போ குமரன் மிதிவண்டியை ஓட்டினான் அப்படிங்கிற தொடர் நம்ம பார்த்தோம் இல்லையா? இங்க நம்ம கேள்வி கேட்கலாம் பாருங்க. யார் மிதிவண்டியை ஓட்டியது? யார் மிதிவண்டியை ஓட்டியது? நீங்க சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, குமரன் மிதிவண்டியை ஓட்டினான். அப்போ யார் என்ற கேள்விக்கு குமரன் என்பது பதிலாக வருது இல்லையா? குமரன் என்பது எழுவாய். யார், எது, எவை ஆகிய வினாக்களுக்கு விடையாக அமையும் சொல்தான் எழுவாய். இன்னும் சில உதாரணங்கள் பார்ப்பதன் மூலமா எழுவாய் பற்றி நம்ம இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். உதாரணங்கள் பார்க்கலாம் வாங்க. குரங்கு பழம் தின்றது. எது பழம் தின்றது என்ற கேள்விக்கு விடையாக அமைவது எந்த சொல்? குரங்கு. அப்போ குரங்கு என்பது எழுவாய். அடுத்தது யானைகள் தண்ணீர் குடித்தன. இந்த தொடர்ல எவை தண்ணீர் குடித்தன அப்படிங்கிற கேள்வி கேட்டா என்ன பதிலா வரும்? யானைகள் என்பது பதிலா வரும் இல்லையா? அப்போ யானைகள் என்பது எழுவாய். ஒரு தொடரில் யார், எது, எவை போன்ற வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்தான் எழுவாய். இப்ப நீங்க எழுவாய் என்றால் என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி நான் ஒரு உதாரணம் கொடுக்கிறேன், அதுல எது எழுவாய் அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க. பாட்டி கதையை சொன்னார். பாட்டி கதையை சொன்னார். இந்த தொடர்ல எழுவாய் எதுன்னு கண்டுபிடிங்க. நீங்க இரண்டு விஷயங்களை வச்சு எழுவாய ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கலாம். பெரும்பாலும் ஒரு தொடர்ல முதலில் வரும் சொல் எழுவாயாக இருக்கும். இதை வச்சு நீங்க எழுவாய் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி எழுவாய் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். இதையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எழுவாய் ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். இந்த பெயர் சொல் பத்தி போன வகுப்புலயே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். இப்ப இங்க பாட்டி கதையை சொன்னார். பாட்டி கதையை சொன்னார். யார், எது, எவை போன்ற வினாக்களுக்கு விடையாக அமையும் சொல் எழுவாய் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்க யார் கதையை சொன்னது அப்படிங்கிற கேள்வி கேட்டா பதில் என்ன வரும்னு பாருங்க, பாட்டி. அப்போ பாட்டி என்பது எழுவாய். கமலா பாட்டு பாடினாள். இந்த தொடர்ல எது எழுவாய் அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கமலா என்பது எழுவாய். பெரும்பாலும் ஒரு தொடர்ல முதலில் வருவதுதான் எழுவாயா இருக்கும். இங்க கமலா முதலில் வந்துள்ளது இல்லையா, அதனால கமலா என்பது எழுவாய். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா நம்ம ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது குமரன் மிதிவண்டியை ஓட்டினான். அதுலயும் அந்த தொடர் ஆரம்பிக்கிறதுல முதல் சொல் என்னன்னு பாருங்க, குமரன். அப்போ ஒரு தொடர்ல எழுவாய் பெரும்பாலும் முதலில் தான் ஆரம்பிக்கும். இதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இப்போ கமலா பாட்டு பாடினாள், இதுல கமலா என்பது எழுவாய் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா. அடுத்த உதாரணம் பார்க்கலாம் பாருங்க. குரங்கு பழம் தின்றது.
குரங்கு பழம் தின்றது. இந்த தொடர்ல எது எழுவாய் அப்படின்னு கண்டுபிடிங்க. குரங்கு என்பது எழுவாய். அடுத்தது பாருங்க, யானைகள் தண்ணீர் குடித்தன. யானைகள் தண்ணீர் குடித்தன. இந்த தொடர்ல எழுவாய் எதுன்னு சொல்லுங்க. யானைகள். இப்போ இந்த நான்கு தொடர்லையுமே நீங்க பாருங்க, எழுவாய் பெரும்பாலும் முதலில் தான் ஆரம்பிக்கும். இப்போ எழுவாய் பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்ததா செயப்படு பொருள் பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது எழுவாய் ஒரு செயல் செய்வதற்கு உதவியாக இருப்பதுதான் செயப்படு பொருள். எது, யார், எவை ஆகிய வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி யாரை, எதனை, எவற்றை ஆகிய வினாக்களுக்கு விடையாக அமையும் சொல்தான் செயப்படு பொருள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ சில உதாரணங்கள் பார்க்கலாம் பாருங்க. அம்மா தங்கையை அழைத்தார். அம்மா தங்கையை அழைத்தார். அம்மா யாரை அழைத்தார்? இங்க யாரை என்ற கேள்விக்கு என்ன பதில் வரும்னு சொல்லுங்க. தங்கையை அழைத்தார்னு பதில் வரும் இல்லையா? அப்போ தங்கை என்பது செய்யப்படு பொருள். அடுத்து பாருங்க, சிங்கம் மானை துரத்தியது. சிங்கம் மானை துரத்தியது. சிங்கம் எதனை துரத்தியது? எதனை துரத்தியது என்ற கேள்விக்கு மானை துரத்தியது என்ற பதில் வரும் இல்லையா? மானை என்பது செய்யப்படு பொருள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாரை, எதனை, எவற்றை ஆகிய வினாக்களுக்கு எந்த சொல் விடையாக வருகிறதோ அதுதான் செய்யப்படு பொருள். இன்னும் ஒரு உதாரணம் பார்க்கலாம் பாருங்க. கலா பூக்களை பறித்தாள். கலா பூக்களை பறித்தாள். கலா எவற்றை பறித்தாள்? எவற்றை பறித்தாள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா? இந்த எவற்றை அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன வரும்னு சொல்லுங்க. பூக்களை பறித்தாள். அப்போ பூக்கள் என்பது செய்யப்படு பொருள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. யாரை, எதனை, எவற்றை ஆகிய வினாக்களுக்கு விடையாக அமைவதுதான் செய்யப்படு பொருள் அப்படின்னு இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ எழுவாய் பத்தி நம்ம பார்த்தோம். அடுத்ததா செய்யப்படு பொருள் அப்படின்னாலும் என்னன்னு நம்ம பார்த்தோம். அடுத்ததா பயனிலை அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். எழுவாய் செய்யக்கூடிய செயலை குறிப்பதுதான் பயனிலை. எழுவாய் செய்யக்கூடிய செயலை குறிப்பதுதான் பயனிலை. இப்போ எழுவாய் என்றால் ஒரு பெயர் சொல்லாக அமையும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி பயனிலை என்பது ஒரு வினை சொல்லாக அமையும். ஒரு தொடரில் கடைசியாக வரக்கூடிய வினைமுற்று தான் பயனிலையாக அமையும். பெரும்பாலும் ஒரு வினைமுற்று பயனிலையாக அமையும். இப்போ பயனிலை மூன்று வகைகள் இருக்கு. அது மேல் வகுப்புல போகும்போது நீங்க இன்னும் தெளிவா பாப்பீங்க. இப்ப பயனிலை அப்படிங்கிறது மட்டும் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ பயனிலை என்றால் என்ன?
எழுவாய் செய்யக்கூடிய செயலை குறிப்பது பயனிலை. நம்ம சில உதாரணங்கள் பார்க்கலாம். ரவி படம் வரைந்தான், கமலா கவிதை சொன்னாள், மயில் நடனம் ஆடியது, பறவைகள் வானில் பறந்தன. இப்ப இந்த நான்கு தொடர்களையும் பாருங்க. இதுல கடைசியா வந்திருக்கிற வினைமுற்றை மட்டும் நீங்க பாருங்க. வரைந்தான், சொன்னாள், ஆடியது, பறந்தன. இந்த நான்கு சொற்களுமே பயனிலையைத்தான் குறிக்குது. ஒரு தொடரில் எழுவாய் செய்யக்கூடிய செயலை குறிப்பது பயனிலை. அந்த பயனிலை பெரும்பாலும் வினைமுற்றாக வரும். இப்போ இன்னும் சில உதாரணங்கள் பார்க்கிறது மூலமா பயனிலை அப்படிங்கிறத என்னன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம் பாருங்க. கதிரவன் உதித்தது. இதுல எது பயனிலை அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க. உதித்தது என்பது பயனிலை. இப்போ பயனிலை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சது இல்லையா? எழுவாய் செய்யக்கூடிய செயலை குறிப்பது பயனிலை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல எழுவாய் என்றால் என்ன, செய்யப்படு பொருள் என்றால் என்ன, பயனிலை என்றால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எழுவாய் என்றால் என்ன? ஒரு செயல் நடைபெறுவதற்கு காரணமாக இருப்பது எழுவாய். யார், எது, எவை ஆகிய வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய். எழுவாய் பெயர் சொல்லாக வரும். பெரும்பாலும் ஒரு தொடர்ல முதலில் வருவதுதான் எழுவாயா இருக்கும். இப்ப நான் சொன்ன இந்த நான்கு விஷயங்களையும் வச்சு நீங்க எழுவாய ரொம்பவும் எளிமையா கண்டுபிடிக்கலாம். அடுத்ததா செய்யப்படு பொருள் பத்தி நம்ம என்ன பார்த்தோம்? எழுவாய் ஒரு செயல் செய்வதற்கு உறுதுணையாக இருப்பது செய்யப்படு பொருள். எழுவாய் ஒரு செயல் செய்வதற்கு உறுதுணையாக இருப்பது செய்யப்படு பொருள். அடுத்தது பயனிலை. எழுவாய் செய்யும் செயலை குறிப்பது பயனிலை. எழுவாய் எப்படி ஒரு பெயர் சொல்லாக வருமோ அதே மாதிரி பயனிலை என்பது ஒரு வினை சொல்லாக வரும். எழுவாய் எப்படி தொடரின் முதலில் வருகிறதோ அதே மாதிரி பயனிலை என்பது அந்த தொடரின் இறுதியில் வரும். அது ஒரு வினைமுற்றாக இருக்கும். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை ஆகியவற்றை நீங்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஒரு தொடர் அமைக்கும் பொழுது இந்த மூன்றுமே முக்கியமா இடம்பெறும். ஆனா இதுல செய்யப்படு பொருள் இல்லாமலும் சில தொடர்கள் வரலாம். உதாரணம் பாருங்க. கதிரவன் உதித்தது, சேவல் கூவியது, காகம் கரைந்தது, கொக்குகள் பறந்தன, பேருந்து ஓடியது. இப்ப நான் இங்க ஒரு ஐந்து தொடர்கள் சொன்னேன் இல்லையா? இந்த ஐந்து தொடர்கள்லையும் செய்யப்படு பொருள் இல்ல. ஒரு தொடர்ல செய்யப்படு பொருள் அமைந்தும் வரலாம், செய்யப்படு பொருள் இல்லாமலும் வரலாம். ஆனா எழுவாயும் பயனிலையும் ஒரு தொடர்ல கட்டாயம் இருக்கணும். அப்பதான் அது ஒரு முழுமையான தொடரா இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செய்யப்படு பொருள் இல்லாமலும் தொடர் வரலாம். ஆனால் எழுவாயும் பயனிலையும் கட்டாயம் ஒரு தொடரில் இடம்பெறுதல் அவசியமானது. இப்ப நீங்க எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை ஆகிய மூன்றையும் பற்றி ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருப்பீங்க. சில உதாரணங்கள் நான் சொல்றேன். அந்த உதாரணங்கள்ல இருந்து எழுவாயும் செய்யப்படு பொருளும் பயனிலையும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாடம் ரொம்ப தெளிவா புரிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்ப பாருங்க, மாதவி ஓவியம் வரைந்தாள். மாதவி ஓவியம் வரைந்தாள். இந்த தொடர்ல எழுவாய் எது, செய்யப்படு பொருள் எது, பயனிலை எது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? நான் சொல்லவா? மாதவி என்பது எழுவாய். நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்களா கரெக்டா? மாதவி என்பது எழுவாய், ஓவியம் என்பது செய்யப்படு பொருள். ஓவியம் என்பது செய்யப்படு பொருள், வரைந்தாள் என்பது பயனிலை. மாதவி எழுவாய், ஓவியம் செய்யப்படு பொருள், வரைந்தாள் பயனிலை. இதை நீங்க சரியா கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். அடுத்த இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இதுல எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை கண்டுபிடிங்க பார்க்கலாம். திருவள்ளுவர் எழுவாய், திருக்குறளை செய்யப்படு பொருள், இயற்றினார் பயனிலை. இதையும் நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்களா? சரி, இப்போ கடைசியா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நம்ம பார்க்கலாம். அம்மா சோறு சமைத்தார். அம்மா சோறு சமைத்தார். இந்த தொடர்ல அம்மா என்பது எழுவாய், சோறு என்பது செய்யப்படு பொருள், சமைத்தார் என்பது பயனிலை. மாணவர்களே, இதுவரைக்கும் நம்ம பார்த்ததிலிருந்து எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை பற்றி நீங்க தெளிவா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் சில முழுமையான தொடர்களை எழுதுங்க. அதுல எழுவாய் என்றால் என்ன, செய்யப்படு பொருள் என்றால் என்ன, பயனிலை என்றால் என்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.